Aaha Kalyanam சீரியல்ல இப்ப பொய் கேஸ கொடுத்து பிரபாவையும் விஜயையும் போலீஸ் லாக்அப்ல வச்சுட்டாப்ல இந்த அனாமிகா. இப்ப அனாமிகாவை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கேஸ வாபஸ் வாங்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் சவால் போட்டுக்கிட்டு நேரா நம்ம அழகி பாப்பா கிட்ட தான் போறாங்க. அழகி பாப்பாவை வச்சுதான் இந்த அனாமிகாவை நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி, இந்த இந்த பாப்பாவும் புருஷனோட பொண்ணு தானே, நீயே பாத்துக்க, எங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு அழகி பாப்பாவை தூக்கி அனாமிகா கிட்ட விட்டுட்டாங்க. அந்த பாப்பா அனாமிகாவை வச்சு சும்மா வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கு. என்ன எதுவுமே செய்ய முடியல. இப்ப அடிச்சாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ்ல மாட்டிக்கும், எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து பயங்கர கேஸ் ஆகும் இல்லையா? சோ அனாமிகா வேற வழியே இல்லை, மறுபடியும் ஐஸ்வர்யா கிட்டையும் மகா கிட்டையும் தான் போய் ஆகணும். அப்ப கேஸை வாபஸ் வாங்கினாதான் நாங்க பாப்பாவை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. வேற வழியே இல்லாம கேஸை வாபஸ் வாங்க போறாங்க. இதுக்கப்புறம் தான் அனாமிகா வந்து படாத பாடு பட போறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.